வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போ நான் இருக்கிற இடம் பள்ளிக்கரணை. சுற்றி பாருங்கள் எப்படி எவ்வளோ டெவலப் ஆகிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக ஃப்ளாட் கட்டியாச்சு. இதெல்லாம் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதத்தில் கட்டின ஃப்ளாட்டுங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்குது. அது பின்னாடி ஒரு பில்டிங் இருப்பாங்க, புருவாங்கரா. அது வந்து சமீபத்தில் போன வெள்ளத்தில் அந்த கார்லாம் மிதந்துன்னு சொன்னாங்க பாருங்கள், அந்த ஏரியா. இப்போல்லாம் அதுக்கான சேஃப்டி பண்ணிட்டாங்க. ஆனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டாங்க. சுற்றி சுற்றி ஃப்ளாட்டுங்க, நல்லாயிருக்கு. இங்கே ஏரியாவில் இடம் கிடைக்கலைங்க, அதான் பெரிய விஷயம். எல்லாமே நியர்பை, ஜெயச்சந்திராவுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது இடம்லாம். ரொம்ப நியர்பையாக இருக்குது. போக்குவரத்துக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. கேப் வசதி எல்லாமே இருக்குங்க. அதான் விஷயம், அது ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த டிடிகே வாசன் பற்றி கொஞ்சம் பேசுவோமா? அவர் திருப்பதியில் என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், சில பேர் தெரியாமல் இருக்கலாம். அப்படின்னா அது அந்த டிடிகே வாசன் பைக் ரேஸ். அவர் கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டி கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேரை கவர் பண்ணிக்கிறேன்றாங்க. ஓகே, அதெல்லாம் பாராட்டலாம். அதெல்லாம் ஒரு த்ரில்லிங் ஷாட் மாதிரி போகலாம் வரலாம். சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் கூட ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி பொழைச்சிட்டாரு, காட் கிரேஸ். அந்த பைக் மட்டும்தான் ரொம்ப மோசமாக போச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு எந்த அடியும் படலை. ஏன்னா ஏதோ டக்குன்னு பொழைச்சிட்டாரு, அடி படாமல் ஓகேன்னு. அதுக்கப்புறம் காரில் வந்து ஒரு காரு, அதாவது பைக் ஓட்டக்கூடாதுன்னு போலீஸ்லாம் இது பண்ணிவிட்டு அந்த 10 இயர்ஸ் லைசன்ஸ் கட் பண்ணிட்டாங்க, நீ வண்டியை ஓட்டக்கூடாதுன்னு. சரி, கார் தானே, பைக் தானே ஓட்டக்கூடாது, நான் கார் ஓட்டுவேன்ட்டு கார் ஓட்டினார். அதுல என்னென்னா இந்த வீடியோ போட்டுக்கினே கார் ஓட்டினார். அதை வந்து அதாவது அவருக்கு அவரே வச்சுக்கின வேணாம் இதெல்லாம். அது வந்து கார் ஓட்டும்போது நம்ம ஸ்டேரிங்கில் கண்ட்ரோலாக இருக்கணும், பெல்ட்டு போடணும், இதெல்லாம் சில ரூல்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் விட்டு அவர் பாட்டு கார் ஓட்டினார் பாருங்கள். அதை பிடிச்சி போட்டாங்க, காரும் ஓட்டக்கூடாது அப்படின்னு. இப்போ ஆனால் என்ன பண்ணார், எவ்வளோ கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சார். சரி, அதுக்கும் ஒரு பர்மிட் கொடுத்துருக்காங்க. இந்த 2 இயர்ஸ் இது வரைக்கும் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் அப்படி ஓட்டக்கூடாது அப்படின்னு. இப்போ சமீபத்தில் என்ன பண்ண, திருப்பதி போனானுங்க. திருப்பதி பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். திருப்பதி போகும்போது எல்லாமே நம்ம கையிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துருவாங்க. கேமரா இருந்தால், செல்ஃபோன் இருந்தால், கேமரா இருந்தால், ப்ளூடூத் இருந்தால், எது இருந்தாலும் அங்கே போகும்போதே மடக்கிடுவாங்க. அதாவது அங்கே ஒரு கவுண்ட்ரு இருக்கும், பேகுக்கு ஒரு கவுண்ட்ரு, இதுக்கெல்லாம் ஒரு கவுண்ட்ரு இருக்கும். அந்த செல்ஃபோன் லாக்கர்னு ஒன்று சொல்லுவாங்க, அதில் வச்சிடணும். அதை வைக்காமல் நீங்கள் அப்படியே உள்ளே போயிட்டால் கூட அங்கே உள்ளே அந்த இதில் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதை வாங்கி வச்சுருவாங்க, தரமாட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த சிகரெட்டு, பீடி, சுருட்டுங்க, வத்தி பெட்டி அதெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அதெல்லாம் சீஸ் பண்ணி அவங்க பேக்கில் போட்டு, அதான் அந்த டஸ்ட்பின் மாதிரி போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. இவருக்கு மட்டும் எப்படி அந்த செல்ஃபோன் கிடச்சதுன்னு தெரில. இவர் என்ன பண்ண, நேராக செல்ஃபோன் போய் கவுண்டர்லேயே எடுக்கிறாரு.
கவுண்டர்லேயே போயிட்டு ஒரே கலாட்டா பண்ணி ஜாலியாக இருக்கார். அதெல்லாம் ரசிக்கும்படியாக இருக்குது. ஏன்னா அது வந்து அந்த யூத்துக்கான விளையாட்டுத்தனம். ஏன்னா மற்றவங்களை சுளிக்க வைக்கிற மாதிரி இருந்தால் தான் அது பேர் இதுன்னு. இது ஜாலியாக இருக்குது, பரவாயில்ல, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குன்னு. கடைசியில் அவங்களுக்கு என்ன ஐடியா வந்துச்சு என்னன்னு தெரில. அவங்க ஃப்ரெண்டில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. போயிட்டு இப்போ அங்கே வந்து கூண்டு கூண்டாக அடைப்பாங்க. அதாவது இந்த ரூம் 32 ரூம் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் போட்டு பக்தர்களை லாக் பண்ணுவாங்க. ஒவ்வொரு கவுண்டராக திறப்பாங்க. ரூமாக திறந்தால் அந்த கூட்டத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. இவர் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ரூம் அங்கே இருக்குது. இவங்களுக்குள்ளே பேசிட்டு ஒருத்தர் போய் அந்த ரூம் கதவுண்ட நிற்கிறாரு. நம்மளே கூட நிறைய பேர் வெயிட் பண்ணியிருக்கோம் அந்த ரூமில். ஒவ்வொரு டைமில் எப்படா கதவு திறப்பான்னு ப்ரேயரில் இருப்பாங்க, ஒவ்வொருத்தர் டயர்டில் இருப்பாங்க. ஆனால் போய் நின்னோடனே எல்லாருக்கும் ஒரு ஆவேசம்தான். சரி ரூம் திறக்க போகிறாங்க, நம்ம கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போகணுன்ட்டு கடகடன்னு எல்லாம் வராங்க பாருங்கள். உடனே இவங்க ஃப்ரெண்டு, ஏய் அது நான் இல்லைன்னு சொல்லிட்டு ஃப்ராங்க்குன்னு சொல்லிட்டு ஓடி வந்துடுறாரு. இதை இவங்க ரசிக்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது சின்ன பசங்க மாதிரி இருந்ததுன்னா ஓகே, ஃப்ராங்க்னா ஓகே டேக்குன்னு போயிடலாம். ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, வேலை அதாவது முடியாமல் நடக்க முடியாமல் இருக்காங்க. இவங்கெல்லாம் வச்சுட்டு ஃப்ராங்க்குன்றது அது நல்லதுக்காது. அப்புறம் அவரை வந்து என்கொயரி மாதிரி பண்ணாங்க. பண்ணிட்டு இனிமேல் அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி விட்ருக்காங்க. அது என்ன பனிஷ்மெண்ட் தர போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா இது மாதிரி ஆல்ரெடி ஒருத்தர் ஆந்திராவில் பண்ணார். அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்ததா சொன்னாங்க. எதுக்கு பனிஷ்மெண்ட் தரணும் நம்ம சொல்ல, இது வந்து ஒரு மறுபடியும் கூப்பிட்டு ஒரு வார்ன் பண்ணி அனுப்பலாம். ஏன்னா நாளைக்கு இவரை பார்த்து இன்னொருத்தர் வருவாங்க, வேறு மாதிரி ப்ராங்க் பண்ணுவாங்க. எனக்கு என்ன இதுனா, கேமரா எப்படி அலோவ் பண்ணாங்க கேட்டால் அவர் நேற்று ஒரு வீடியோ கூட போட்டார். இது வந்து நான் வேணே பண்ணல, இது ஒரு ப்ராங்காக பண்ணேன். இது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரியும், நீங்கள் பாதிலேருந்து பார்த்தா தெரியாது அப்படின்னு கொஞ்சம் கட்டுலாம் போட்டார். ஓகே, எது எப்படியோ இது வந்து நல்லது கிடையாதுங்க. இது கொஞ்சம் பார்த்து செய்யணும். டிடிகே வாசன் நல்லா யங் சாப், நல்லா துடுங்கிற பையன் தான், நல்லா அவருக்கு இத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு. அதனால் இனிமேல் அது மாதிரி செய்யாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, சும்மா ஏதோ ஒன்று பேசணும், அதுக்காக தான் பேசுனேன். பட் கருத்து நல்லா இருந்தால் ஓகே பண்ணுங்கள். TTK Vasan, you are my best friend. அதுக்குன்னு இனிமேல் பண்ணக்கூடாது. Okay, right.